This opportunity to participate railway demands and grants. Honorable Speaker sir, என் தொகுதி என்பது கர்நாடகா ஒற்றமாக இருக்கிற ஒரு தொகுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சிலிருந்து தமிழ்நாட்டிலேயே ரயில்வே லைன் இல்லாத ஒரே ஒரு மாவட்டம் என்றால் அது கிருஷ்ணகிரி மாவட்டம் தான்.
இந்திய
என்னோட உட்பட்டு எனக்கு முன்னால் இருந்த பாராளுமன்ற வேட்பாளர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து பார்த்தா பதினேழு பாராளுமன்ற இந்த அவைக்கு வந்திருக்காங்க.
English English.
அந்த பதினேழு பாராளுமன்ற தேர்ந்தெடுக்கும் போது அவங்க கொடுக்குற ஒரே ஒரு slogan, Hosur to Jolarpet line நாங்கள் கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் தேர்தலில் கிளம்பிட்டுருக்கோம். அது எந்த வேட்பாளராக இருந்தாலும் சரி, எந்த கட்சிக்கு சேர்ந்த வேட்பாளராக இருந்தாலும் சரி. ஆனால் இதுவரை ஓசூர் ஜோலார்பேட்டைக்கு ரயில்வே கனெக்ட்ன்றதே கிடையாது. கிட்டத்தட்ட பிரிட்டிஷ் காலத்தில் வந்த லைன் இன்னி வரை அது முடக்கப்பட்டிருக்கிறது. கடந்த முறை பாராளுமன்ற தேர்தல் பாராளுமன்ற அவையில பேசும்போது கூட அந்த பணிகள் என்பது டிபிஆர் செய்யப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக வந்துட்டு இருந்த நம்மளோட ரயில்வே துறையோட அதிகாரிகள் சொன்னாங்க. ஆனா இந்த பட்ஜெட்ல பார்க்கும்போது அந்த ஹோசூர் ரயில்வே பெற்ற ஹோசூர் ஜோலார்பேட்டை ரயில்ன்றது இடம்பெறவில்லை, மிகவும் மறுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த ஹோசூர் அந்த கிருஷ்ணகிரி பார்த்தீங்கன்னா one of the fastest growing the city across the Indiana அது ஹோசூர் ஒன்று. அந்த ஹோசூர்ல வந்து கிட்டத்தட்ட more than two thousand industries இருக்கு. பட் இருந்தாலும் கூட we don't have railway lines. But அதே மாதிரி we don't have connective lines at all. But my humble submission is, honourable speaker, kindly pursue that issue. இமிடியேட்டா அந்த ஹோசூர் ஜோலார்பேட்டைக்கு நீங்க ரயில்வே ஏற்கனவே டிபிஆர் முடிஞ்சப்பட்டது, அதை நீங்க செஞ்சு கொடுப்பீங்கன்ற ஒரு கோரிக்கை வச்சுட்டு, ஏற்கனவே என் தொகுதியில் இருக்கிற சேலம் ஜோலார்பேட்டை சாம்பல்பட்டி கிட்ட ஒரு அண்டர் பாஸ் இருக்கிறது. அது அண்டர் பாஸ் எந்த நிலைமை இருக்குன்றது தெரியவில்லை. அது மட்டும் இல்லைங்க, அரக்கோட்டம் அரக்கோணம் டு சேலம் ஏற்கனவே one six zero eight seven and one six zero eight double eight இது திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி வரை அமல்படுத்துகிறது. சனி ஞாயிறு என்று இல்லை. ஆனால் இன்னும் ஒரு அவல நிலை என்றால், கடந்த முறை நடந்த நம்ம கும்பமேளத்தில் இந்த பிரயாகராஜுக்காக அந்த ட்ரெயின் மாற்றி கொடுத்துட்டாங்க. இன்னும் வரை அந்த ட்ரெயின் அமல்படுத்தவில்லை. தயவு செஞ்சு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அந்த ட்ரெயின் உடனடியாக கொடுக்க வேண்டும். அதே மாதிரி இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஹோசூர்ல பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன நான் அந்த என்னோட தொகுதியான ஹோசூர்ல ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் அருகில் இருக்கிறது கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வீடுகள் இருக்கிறது. அந்த பள்ளி குழந்தைகளாகட்டும் வயசான முதியோர்களாகட்டும் நம்ம ரயில்வே ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள போயிட்டு தான் அந்த பகுதிக்கு போக செல் செல்ல வேண்டிய ஒரு அவ- அவல நிலை. ஆனால் திடீரென்று பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் அந்த ரயில்வே ஜங்- ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு காம்பவுண்ட் போட்டு விட்டார்கள். குழந்தைகள் படிக்க முடியாது, குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு வர முடியாது. பட் ஏற்கனவே இந்த லைன் கிட்டத்தட்ட வருஷக்கணக்கான இந்த லைன்ல அந்த காம்பவுண்ட் போட்டதுனால உடனடியாக நான் அங்கு சென்று அங்க இருக்கிற ரயில் அதிகாரிகளும் மற்றும் பெங்களூர் இந்த ரயில்வே அதிகாரிகள் கூப்பிட்டு ஓசூர் முனிசிபல் கார்பரேஷனோட கமிஷனர் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் நடத்திட்டு இன்னைக்கு ஒரு சின்ன ரிலாக்ஸ் கொடுத்துருக்காங்க. உடனடியாக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அங்க ஒரு பெரிய பிரிட்ஜ் ஒரு பாலம் அமைத்து கொடுக்க வேண்டும் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். I want to conclude just minute sir.
Please conclude. Conclude.
அது மட்டும் இல்லைங்க, ஹோசூர் இந்த தளி ரோட்ல இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பத்தாயிரம் வெஹிக்கல்ஸ் டிரான்ஸ்பர் ஆகுது. நடுவில் வந்து ரயில்வே ட்ராக் இருக்குது. அந்த ரயில்வே ட்ராக்ன்றது திடீரென்று க்ரோன் அப் ஆன இந்த ட்ரெயினால அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டிவிஎஸ், அசோக் லேலண்ட், டாடா எலக்ட்ரானிக்ஸ் இந்த பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் அங்க இருக்கு இருக்கு. அந்த ரயில்வே ட்ராக் போகும்போது பிரிட்ஜில் கம்ப்ளீட் போற மாதிரி ரயில்வே இந்த கேட் போட்டு க்ளோஸ் பண்றாங்க. அந்த உடனடியாக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அந்த ஃபோர் ட்ராக் ஓவர் பிரிட்ஜ் போட்டு கொடுக்கணும். அந்த ஏற்கனவே அது பரிசீலனை இருக்குது. அது உடனடியாக அமைச்சர் பண்ணி கொடுக்க நம்புறோம். கண்டிப்பா பண்ணி கொடுக்கணும்ட்டு மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றி சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லப்படுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த், ஜெய் தெலுங்கு, ஜெய் தமிழ்நாடு.
Thank you, honorable member. Thank